தூத்துக்குடி மாவட்டம் ஆறாம் பண்ணை கிராமத்தில் நடைபெற்ற எளிய முறையிலான திருமண நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார்கள்.
என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
திருமண விழா என்றால் தற்போது ஆடம்பரம் வெகுவாக காணப்படும். பிரம்மாண்டமான திருமண மண்டபங்கள் அமைத்து மணமக்களுக்கு விலை உயர்ந்த பகட்டான ஆடைகள், அலங்கார விளக்குகள், பேண்டு வாக்கியங்கள், பல வகையான உணவு விருந்துகள் என தடபுடலான திருமணங்கள் நடந்து வருகின்றன. இதிலிருந்து மிகவும் மாறுபட்டு எளிய முறையில் திருமணம் ஒன்று தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆறாம் பண்ணை கிராமத்தில் நடைபெற்றது. திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பியிடம் புகைப்பட கலைஞராக பணியாற்றி வரும் அகமது சமீர் என்பவருக்கு தான் இந்த திருமணம் நடைபெற்றது. அகமது சமீருக்கு இதே கிராமத்தை சேர்ந்த ஜுபானா ஃபாத்திமா என்ற மணமகளுக்கும் திருமண நிகழ்ச்சி ஆறாம் பண்ணை கிராமத்தில் இஸ்லாமிய வழக்கப்படி மாப்பிள்ளை பெண்ணுக்கு மகர் அளித்து இஸ்லாமிய பெரியவர்கள் முன்னிலையில் மிகவும் எளிய முறையில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் கலந்து கொண்ட உற்றார் உறவினர்களுக்கு டீ, சம்சா மற்றும் பேரிச்சம்பழம் மட்டுமே விருந்து உபசரிப்பில் வழங்கப்பட்டது. இந்த திருமண விழாவில் திமுக துணை பொதுச் செயலாளர் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வள மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா என முக்கிய பிரமுகர்கள் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர். பல முக்கிய பிரமுகர்கள் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினாலும் முக்கிய விருந்தினர்களை வரவேற்கும் வகையில் பிளக்ஸ் பேனர்கள், அலங்கார வளைவுகள், தடபுடலான வரவேற்புகள், மேளதாளங்கள் ஏதுமின்றி மிக எளிய முறையில் நடைபெற்ற இந்த திருமண விழாவில் கலந்து கொண்ட கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் கனிமொழி கருணாநிதி எம்பி போட்டியிட்ட முதல் தேர்தலிலிருந்து அவருடன் பயணித்த பல்வேறு ட்ரெண்டிங் புகைப்படங்களை எடுத்த போட்டோகிராஃபர் தான் இந்த சமீர். அவரோட திருமணத்துக்கு தான் எம்பி மட்டும் இல்லாம கூட இத்தனை அமைச்சர்கள், மேயர் என அரசியல்வாதிகள் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. இப்படி எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம சொந்த கிராமத்தில் நடந்த இந்த திருமணத்துக்கு இத்தனை பேர் வந்தது அப்பகுதி மக்களை ரொம்ப ஆச்சரியத்தில் அதே சமயத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.